புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலத்தை சேர்ந்த மாணவி மேகலாவின் வறுமை நிலையை அறிந்து மருத்துவ படிப்புக்கான முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு முதலாம் ஆண்டு கட்டணமாக 75,000 ரூபாய் வழங்க உத்தரவிட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மருத்துவ மாணவி மேகலாவும் அவரது குடும்பத்தினரும் நெஞ்சம் நெகிழ நன்றி தெரிவித்துள்ளனர்.
எங்களுக்கு வந்து திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடச்சிருக்கு. என்ன கிடச்சும் என்னோடய வறுமையின் காரணமாக மேற்படிப்பு வந்து படிக்க முடியலை. இந்த செய்தியை வந்து அம்மா தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு உதவி கொடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேற்படிப்பை அனைத்து செலவையும் அம்மாவே ஏற்றுருக்குறாங்க. இந்த இது செய்தியை கேட்டு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என் சார்பாகவும் குடும்பத்தின் சார்பாகவும் அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி தெரிஞ்சுக்கிறேன். இந்த உதவி வந்து எப்போதுமே நான் மறக்க மாட்டேன்.
அம்மா அந்த உதவி எல்லா படிப்பு செலவையும் அம்மாவே ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. என் குடும்பத்து சார்பாகவும் ஏழ்மையை புரிந்த உதவி செஞ்ச அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுக்கு படிக்க வசதி இல்லாத காரணத்தினால் நாங்கள் அம்மா அவர்களுக்கு தெரிவித்தோம். அம்மா அவர்கள் எல்லா உதவியுமே நான் அந்த படிப்பு செலவு எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் எங்கள் என் சார்பாகவும் அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.